நன்றி.
உனக்கு கொடுக்குற காசு லெவிக்கும். ஒரே வாட்டில் சோழியை முடிச்சிட்டியாப்பா லகுடு. என்ன பண்ண போறானோ? மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோட்டகிரி குமரன். உலக நாடுகளே 3 சான்றிதழ் கொடுத்துருக்காங்க மிருதங்க சக்கரவர்த்திக்கு. பெருங்கொண்ட ஒரு கப்ளிங் மண்டையன்.
கப்ளிங் பண்ணி
அது என்னடா அது வெள்ளரிக்காய் அழுகுன மாதிரியே இருக்கு மண்டையில். எனது அன்பு அண்ணன் கோயில்பட்டியை சேர்ந்த செல்வம் அவர்கள் மிருதங்கத்தை செய்ப்பார். செல்வம் அடிச்சு விடுப்பா. போதும் பனி வெத்தலை ஓடுப்பா சீமா மைனே. வெத்தலை ஓடுறது ஒரு அளவு தானடா. ஐயா வீட்டில் சாப்பிடும் போது சில பேர் பெரியவங்களை பார்த்தேன், லைட்டாக வெத்தலை ஓட்டு போனா இதுதான் பெரிய மனுஷி தன்மை. ஒரு நாளைக்கு 3 கிலோ வெத்தலை போட கண்டமாயா. செம்புரியம் குட்டி அகற்றுக்குளம் மேய்ஞ்சது மாதிரியாவே. நீர் சத்து இல்லைன்னா எப்படா சத்தடிப்ப? நகைச்சுவே இல்லை முண்டாது, சும்மா சொல்லி பார்த்தேன்.
யோசிக்கிறவங்களுக்கு தாண்டா தெரியாது.
பலவாத்திய மன்னன், பலவாத்தியங்கள் அண்ணன். அவர் செய்யும் தொழிலை தெய்வம், அவர் திறமைக்கு பரிசு எங்க அண்ணன். கலைக்கு ஒரு வயசு ஒரு முக்கியம் கிடையாது.
உனக்கு நீர் சத்து இருக்கா? பழைய
என் அன்பு அண்ணன் புதுக்கோட்டையை சேர்ந்த மூர்த்தி அவர்கள் ஆள்ரொண்டை செய்ப்பார்கள். மூர்த்தி அண்ணன் போதும், அந்த கீழே உள்ள நட்டை டைட்டு வச்சுக்க லேசா கிண்டு கிண்டுன்னு கேட்குது.
வந்ததுல இருந்தே யாரும் ஆத்தாவுக்கு குழவை போடல. இப்ப போட்ட பாருங்க, அவ்வளவு அழகா இருந்துச்சுட்டேன்.
அடப்பு
அடப்பா, அப்ப குழவை போடலையா?
சிறந்த முறையிலே இங்கே சீந்தாள் அமைத்துக் கொண்டிருக்கிறார். எங்க அப்பா நேரத்தை அன்பாலயத்தில் சொன்னார், இந்த நீலகண்டன்லாம் கூட்டு வந்து மேடையில் வச்சு இப்படிலாம் பேசாதப்பா, அவன் பெரிய குடும்பத்தாள் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே அண்ணே வாங்கண்ணே,
அப்பாவுக்கு தெரியுது, உனக்கு தெரியலையாடா?
முனி அடிச்சது மாதிரி நிற்கிறேன் பாரு பாரு. அண்ணே வாண்ணே, அப்பா சொன்னாருண்ணே உன்னை மேடை என்னடா லேஜு கட்டுக்கு வந்த மாதிரி. சாரு பயப்படாத, அப்பா சொல்லிட்டாரு. ஏன்னா இவரில் பார்த்து மற்ற இளைஞர்லாம் திருந்துங்க. சொல்ல ஒரு நான் பிறை திரும்பி மேனே.
சரி போறதுடா பேப்ப மேல.
அப்ப வாலி வாங்கிப்போ. ஏன்னா அதை பார்த்தெல்லாம் திருந்தணும்ப்பா. 27 வருஷமா ஆத்தா பொண்ணுக்கு பிள்ளை இல்லை. அங்க
என்னமோ பின்னாடி ஆப்பு வச்சிருக்கியா.
27 வருஷமா பிள்ளையே இல்லை.
ஐயோ மாமா அழுகுது. ஐயோ
அதுக்கப்புறம் பிறந்திருக்காங்க அண்ணே. அதுக்கு எங்க அப்பே யோசிச்சிருக்காரு பாரு, நீண்ட நாள் பிள்ளை இல்லாதனால என் பேரு நீலகண்டே.
உன் பேரை கூப்பிடுறதுக்குள்ள திருப்பாச்சேத்தி போய் டவுன் பஸ் திரும்பி பச்சேரிக்கு வந்துடப்படா. ஐயா, எவனு விழுந்தா கூட உன்னை கூப்பிட முடியாது. ஏ நீலகண்டான்டுவேன், அதோட அவன் நீர்மலைக்கு போயிடுவாங்க. நீ நல்லா இருக்கணும்னே. ஏய் என்னம்மா கவுன்சிலர் நிக்கிற மாதிரி ரொம்ப பண்ணாதடா. 1300 ரூபாய்க்கு ரொம்ப பில்டப் பண்ணக்கூடாது. காசு தரமாட்டேன், அப்புறம் திருப்போணத்தில் பிறகு திங்க விட்டுருவேன். பயந்து நெல்லு, பயப்படு. பாட்டுக்கு கரெக்டா தாளம் போடணும். ஏன்னா பச்சேரி கிராமத்துல ஞானமானவங்களும் உட்காந்துருக்காப்பா. அப்புறம் உன்னை கம்பு கூட்ட கிளச்சுக்கிட்டு அறைவேன். சீ பாடவா?
சீ.
பழைய காலத்து பாட்டு பாடுறேன்.
பாடுங்கண்ணே, நல்லா பாடுனே, பாடுனே பாடுனே.
இல்லை என்ன என்னடா பல் டாக்டர் லைட் அடிச்சு பார்த்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க?
வாந்தி எடுக்கல, பாடுறாப்ல.
பாட்டு தானே பழைய நீலகண்டா காலில் கும்பிட்டு விழுகிறேன். ஆமா, ஒரு பெரிய டாக்டர் மயிறு.
என்ன பண்ண போறானோ?
காக்காய்க்கு சோறு வைக்கிறேன்னு பாக்குறேன் பாரு. இல்ல
பாடு சிரிப்பு
வருமுடா, திருப்பணத்துல இருந்து வர வேணாமா?
பண்ண கா.
காவி காவியம்மா.
ஆஹா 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 ஆஹா.
ஒரு வரைக்கும் அதுக்குள்ள அறந்தாங்கி போயிட்டு என்னடா? ஏய் மசுறு கேட்டு போடுனே, அண்ணன்னு வாங்க மாட்டேன், அரைஞ்சுருண்டா. அப்ப நேத்து கொடுத்த பணியாரத்தை கொடு, கக்கி கொடு. ஓ கரெக்டா போடனே. என்னண்ணே நீ இல்ல ஏழை தம்பி ஒரு அளவு
உன்னை பார்த்தாவே சிரிப்பு வருதுடா.
நிலவைப்பா. மணி வயசுல சின்னால அந்த பரவாயில்ல, காலில் விழுகிறேன் அண்ணே, ப்ளீஸ்ண்ணே அண்ணே அண்ணே.
அண்ணே
அவங்க சிரிக்கணும்னே, நீ சிரிக்காதனே. மடுவுல எத்தி புரிய மயிருமனே. நிலவை பார்த்து
மரியாதையா ஓடி அப்புறம்
நிலவை பார்த்து வனம் சொன்னது என்னை தொடாதே. ஏண்டா இது விநாயகருக்கு அடிக்கிற அடிடா, அது கிண்ணி கிண்ணின்னு சோத்து புள்ளி அடிக்கிற என்னடா? மந்தையில் நீ மணித்தேரு. என்னடா வேக்கூர் மாதிரி தடவுற? பாடுத்தேன். மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீர் மாடுமுட்டி கோபுரமும் சாயாதடா. எங்கனே பஜனைக்கு போடுறோம்.
பொங்க
எல்லா பாட்டுக்கும் ஒரே அடியாதே அடிக்கிறேன். தான் கிண்ணு கிண்ணு கிண்ணு. தம்பி இன்னும் சிரிச்சுன்னா அரைஞ்சு
சிரிக்க மாட்டேனே.
சாமி அழைக்க போறேன், எக்க வைங்க. கருப்பி மாட்டேன், நீ ஆடி வந்தேன்னா சூத்து பழுத்து போவேன். தண்ணியை போட்டு யாராவது ஆடி வாவேன். இந்த இளைஞர்கள்லாம் சாமி வருதுப்பா. ஒரு ஒரு பையன் நல்லா பக்தியோட ஆடுறேன். என் தம்பியை வந்திருக்காங்க, அவங்களுக்கு தெரியும். தாழ்ப்புன்னு கிடையாது. இப்ப அன்னைக்கு ஒருத்தன் கங்கார் மாதிரி தவிய அங்கிட்டு ஓடிட்டான்டா. ஒரு ஊர்ல நடந்தது கேளுவேன். ஆடி அங்க இங்க வந்தேன். ஒவ்வொரு ஆளா மறைச்சு கேட்டாங்க, யாருன்னு சொல்லிட்டு போ, யாருன்னு சொல்லிட்டு போ. இங்க வந்துட்டேன். இங்க வந்து இப்படி இப்படின்ட்டேன். நீ யாரு பாண்டேன். பேண்ட்டுக்குள்ள கையை விட்டு அத்தடி என் செல்ல காணாமல் ஓடிட்டான்டா திக்கு. அப்புறம் பார்த்தா சார்ஜ் போட்டு இருக்கேன் வீட்டுக்குள்ள. நிறைய நடக்கும்பா. பொம்பளை எல்லாம் அன்னைக்கு தான் இப்படி கேளு ஒரு கதையா. இப்படி இப்படி ஆடி ஆடி இங்க வந்துச்சு. இங்கன வந்தவொடனே ஒரு ஆளை பார்த்தவொடனே ஓடிடுச்சு. புருஷன் பீடி குடிச்சுக்கிட்டு இருந்தேன். அவன் வீட்டுக்கு ஆடி உடனே புழக்க புருஷனை பார்த்துட்டு ஓடின சாமி. ஆனா பச்சேரில் அப்படி கிடையாது. உண்மையான தெய்வம் இறங்கி வரணும். சேலத்திட்டு ஓடிடாது. இதுல வச்சு நான் என்னத்தை செய்ய? ஹலோ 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 ஹலோ. அது ஒரு காலம் உங்க ஐயாக்க உள்ள காலம். பச்சேரி கிராமத்துல அத்தனை குடும்பமும் அப்பயே வந்துச்சான்னு கேட்டா கிடையாது. ஆரம்பத்துல ஒரே ஒரு குடும்பம் வந்து இங்க பாட்டைங்க வந்து தஞ்சமா இருந்து, அதுக்கப்புறம் பாட்டைங்களுக்கு அன்னைக்கெல்லாம் இவ்வளவு சொத்து பலமும் கிடையாது, சொந்த பந்தமெல்லாம் கிடையாது. குடிசையை போட்டு இந்த ஊர்ல குடியேறினாங்க. இந்த தெய்வத்தினுடைய துணையை தவிர பாட்டைங்க காலத்துல யாருமே கிடையாது. அதே உண்மை. இந்த பச்சேரி கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த சாமி வீரம் குறையாம இன்ன வரைக்கும் மக்கள் அப்படியே காத்துக்கிட்டு இருக்கா. இந்த மனுஷன் மனம் மாறுற மாதிரி அதுவும் மாறி கிடக்கா. சாமி அழைக்கிறேன், தத்துருவமா சாமி ஆடி வரணும். அதான் கை தட்டுறாருன்னா வரும். யார் யாரு நம்புறீங்களோ தெய்வத்தை, தம்பி காது அந்துவோம். தெய்வத்தை நம்புறேன்னா ஹூன்றேன். ஹலோ ஹலோ ஹலோ. அதே மாதிரி கருசாமி பாட்டெல்லாம் பாடும்போது தம்பியெல்லாம் இடியப்பம் பருத்தி பால் அதெல்லாம் சொல்லக்கூடாது. கருப்பையும் அருவாட்டை மண்டையில கொத்தி போய். நீங்க ஒவ்வொரு ஆளா பெரிய ஆளாக்கி விட்டுறீங்க. உண்மையிலே ஒவ்வொரு கலைஞனும் வளர்ந்து போறது காரணமே இந்த தமிழ் இல்லைன்னா கிடையாது. இந்த தம்பி பாண்டாலாம் வணக்கண்டா உள்ள கொடூரமா அப்பண்ணும் எப்பண்ணும் அவன் இந்த கூமாவட்டிக்காரன் தான் வந்தவனே ஊதி வாங்கினேன். நான் ஏங்கன்னு சொன்னேன், நல்ல வழியை கட்டி பிடிச்சி சீத்தமில்ல தர்றேன். நான் கட்டி பிடிக்கிற ஒம்பளை உரம் பூரா புலதல்ல முட்டையெல்லாம் கொட்டு முட்டையெல்லாம் இந்த வந்திருக்க இந்த வினோதெல்லாம் கட்டி பிடிக்கிறேன். என்ன பக்கத்துல போனா கத்தாழ வாடையும் பூச்சி மருந்து வாடையும் வருது. ஐயோ.
ரெடியா தம்பி? 18ஆம் படி பெரிய கருப்பு கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, மதுரை பாண்டிமுனி, இந்த பச்சேரி கிராமத்தை காத்து கொண்டிருக்கின்ற மந்தையம்மா, இங்க இருக்கக்கூடிய இந்த முனீஸ்வரர், எல்லா சாமியும் வீரம் குறையாம இருக்கா? சாமி அழைக்கிறேன். மைசெட்ல யாரும் சாமியாரா இல்ல, நீ விட்டு வயரை கயிறு அச்சு போட்டு போய் அப்படிதான் ஒரு ஊர்ல அத்துட்டு ஆம்பளி பாறை தூக்கிட்டு போயிட்டேன். Hello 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 hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு புள்ள.